பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவரிடது கையன் தலை கீழ் வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவர் நேசத்தால் சோகமானேன், என்னில் பரந்த கொடி நேசமே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை உன்னத பாட்டு புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். உன்னத பாட்டு இரண்டு ஆறு. அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவர் வலது கை என்னை அணைத்து கொள்ளுகிறது. இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய தேவனுடைய இடது கை நம்முடைய தலையின் கீழ் இருக்கிறதா, அவருடைய வலது கை நம்மை அப்படியே அணைத்து கொள்ளுகிறது. ஆகவே ஒன்றும் நம்மை சேதப்படுத்துவதற்கு அணுகுவதே இல்லை. அவருடைய கரத்துக்குள் நம்மை ஆண்டவர் மறைத்துக் கொள்வார். நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அதன் வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. சாலமோன் ஞானி கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடக்கிற, அவருடைய வழிகளில் நடக்கிற, அவருக்கு பிரியமான ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அவர்களுடைய வலது கையிலே தீர்க்காயுசை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். இடது கையில் இருக்கிற செல்வத்தையும் கனத்தையும் ஆண்டவர் அவர்களுக்கு அருளி செய்கிறார். யார் யார் கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளின்படி நடக்கிறார்களோ அவர்களை தம்முடைய வலது கையில் இருக்கிற தீர்க்காயுசனாலே ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அவருடைய இடது கையில் இருக்கிற செல்வத்தினாலும் கனத்தினாலும் அவர்களை மேன்மைப்படுத்துகிறார். ஆகவே இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது. அவருடைய இடது கை நம்முடைய தலையின் கீழ் இருக்கிறது என்றால் ஆண்டவர் நமக்கு கனத்தை கொடுக்கிறார், நமக்கு செல்வத்தை செழிப்பை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அதே நேரத்தில் அவருடைய வலது கை நம்மை அப்படியே அணைத்து கொள்ளுகிறது. அவருடைய வலது கை நம்மை அணைத்து கொள்ளும் பொழுது நாம் தீர்க்காயுசுள்ளவர்களாய் நீடித்த நாட்களாய் அவருடைய சமூகத்திலே நாம் வாழ்ந்திருப்போம்.
ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று தாவீது எழுதுகிறார். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நீடித்த நாட்களை கொடுக்கிறது அவருடைய வலது கை. அது நம்மை அணைத்து கொள்ளுகிறது. அதே நேரத்தில் கனத்தையும் செல்வத்தையும் செழிப்பையும் கொடுக்கிறது அவருடைய இடது கை. அது நம்முடைய தலையின் கீழ் இருக்கிறது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த நாளிலே இந்த ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்ய போகிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவருடைய கற்பனைகளின்படி அவருடைய கட்டளைகளின்படி நாம் நடக்கும் பொழுது நாம் அவருடைய ஞானத்தை பெற்று கர்த்தருக்கு பயப்படுகிற ஞானத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தரித்து கொள்ளும் பொழுது அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் தருகிறது. அதே நேரத்தில் செல்வத்தையும் கனத்தையும் கொடுக்கிறது. ஆகவே இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரும் அதை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய கரத்திலிருந்து தான் ஐஸ்வர்யமும் கனமும் வருகிறது. அவருடைய கையிலிருந்து தான் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் புறப்பட்டு வருகிறது. அவருடைய இடது கையிலே கனமும் செல்வமும் இருக்கிறது. ஆகவே தான் இங்கே வார்த்தை சொல்லுகிறது, ஐஸ்வர்யமும் கனமும் செல்வமும் கனமும் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே எழுதப்பட்டிருக்கிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. அவருடைய கரத்திலிருந்து வருகிறது. அவருடைய இடது கை நம் தலையின் கீழ் இருக்கும் பொழுது நம்மை ஆண்டவர் ஐஸ்வர்யத்தினாலும் கனத்தினாலும் நிரப்பி ஆசீர்வதிக்கிறார். தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். அவருடைய வலது கை நம்மை அணைத்து கொள்ளுகிறது என்றால் அவருடைய வலது கையிலே தீர்க்காயுசு இருக்கிறது. அவர் நம்மை ஆளுகிற தேவனாயிருக்கிறார். சத்துவமும் வல்லமையும் அவருடைய கரத்தில் இருக்கிறது. நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். ஆண்டவர் நம்மை உயர்த்தும் பொழுது அவருடைய கையிலே நாம் அலங்காரமான கிரீடமாய் ஜொலித்து கொண்டிருப்போம். அதே நேரத்தில் ஆண்டவருடைய கரத்திலே நாம் ஒரு ராஜ இருப்போம். ராஜமுடி என்றால் ராஜ கிரீடமாய், அந்த கம்பீரமான கிரீடமாய் நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்தி அவருடைய கரத்தினாலே ஆசீர்வதிப்பார். அவருடைய கரத்திலே நாம் ராஜமுடியாயிருப்போம். ஆகவே நாம் ஒன்றையும் குறித்து வெட்கப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்வோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, இப்போதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. நாம் நம்மை தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் உம்முடைய கரத்திலே களிமண்ணா இருக்கிறோம். நீர் எங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறீர். உம்முடைய விருப்பத்தின்படி எங்களை உருவாக்குகிறீர், உம்முடைய சித்தத்தின்படி உருவாக்குகிறீர். நாங்கள் அனைவரும் உம்முடைய கரத்தின் கிரியை என்பதை இன்றைக்கு அறிக்கையிடுகிறோம். ஆண்டவர், எங்களை நீர் உயர்த்தப் போகிறீர். உம்முடைய கரம் எங்கள் தலையின் கீழ் இருக்கிறது, வலது கை எங்களை அணைத்துக் கொள்ளுகிறது. ஆகவே நாங்கள் நிச்சயமாக மேன்மை அடைந்து ஆசீர்வாதமாய் இருப்போம். இந்த வார்த்தைகளின்படியே ஆண்டவருடைய கரம் இன்றைக்கு நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்தப் போகிறது. நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவர் வலது கை என்னை அணைத்துக் கொள்ளுகிறது என்ற வார்த்தையை கொடுத்தீர். அந்த வார்த்தையின்படி உம்முடைய வலது கையில் இருக்கிற தீர்க்காயுசும் இடது கையில் இருக்கிற செல்வமும் கனமும் ஒவ்வொருவர் மேலும் நிறைவாய் இன்றைக்கு வந்து இறங்கி அவர்களை ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக, பெரிய காரியங்களை செய்வீராக என்று சொல்லி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்ய போகிறபடியினால் உமக்கு நன்றி. உம்முடைய கரத்திலே அலங்காரமான கிரீடமாய், உம்முடைய கரத்திலே ராஜமுடியாய் ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கப் போகிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.